வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். kanni ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். மூன்றாம் இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது சுபத்துவமாக உங்க ராசிநாதன் நல்லா இருக்கு. ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குருவினுடைய பார்வை, ஒரு நல்லவரினுடைய பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த அந்த விதத்துல அந்த குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீதும் ராசிநாதன் மீதும் பதிகின்ற காரணத்தால உங்க எண்ணம், செயல், சிந்தனை, திட்டங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். சார், ராசியிலேயே கேது இருக்காரே, ஏதாவது கெடுத்து விடுமா? நிச்சயமாக இல்லை. அந்த கேது உங்களுக்கு ஞானத்தை தருவார், அனுபவ பாடத்தை கற்றுக் கொடுப்பார். குரு கேது கனெக்டிவிட்டி இருக்கு, ஆன்மீக எண்ணங்கள் இருக்கும், ஆன்மீகத்தின் மீது நாட்டங்கள் இருக்கும், கடவுளினுடைய அனுகிரகம் பக்தி என்கிறது அதிகமாக இருக்கும், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ நீங்க நல்லவர்களாக இருக்க போகிறீர்கள், நல்ல புத்திசாலிகளாக இருக்க பெறுவீர்கள். எந்த இடத்தில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்கின்ற உள்ளுணர்வு தன்மைங்கிறது இருக்கும். உங்க மனசாட்சி என்கிறது தூய்மையாக இருக்க போகிறது. அப்ப மனசாட்சி பிரகாரம் நடந்தாலே உங்களுக்கு நல்லவைகள் நடக்குங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் இருப்பது ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு சுபகிரகர் அஞ்சாம் இடத்தில் இருக்கும் போது நல்லவை செய்யக்கூடிய நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் பதினோராம் இடத்திலான லாபஸ்தானத்தை பார்ப்பது. அப்போ சுக்கிரன் தனஸ்தானாதிபதி இரண்டு ஐந்து பதினொன்று தொடர்பு கொள்ளும் போது தனத்தில் எந்த குறைபாடும் வரப்போவதில்லை. கையிருப்பு பணம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைத்து கொண்டு தான் இருக்கும். இதுவரைக்கும் பணம் காணு, அதாவது கிடைக்கல, வரல, வரமாறு இருக்குது, வராம இருக்குன்னா கடைசி நேரத்தில் உங்களுடைய கதவை தட்டக்கூடிய அமைப்புங்கிறது உண்டுங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்ற. அப்ப தனம் நன்றாக இருக்கு, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். மாற்று கருத்து கிடையாது. உங்களுடைய வாக்கு பலிதமாகும். நீங்கள் சொல்லுகின்ற விஷயங்கள் நிறைவேறக்கூடிய விஷயமாக இருக்கும். உங்கள் மனதில் நினைத்த ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேற்றக்கூடிய தன்மை, குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள், சுப பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய நல்ல சந்தோஷமான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அத்துணை அம்சங்களும் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல அந்த முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது, அது சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருப்பதும் இந்த மூன்றாம் இடத்தை குருவினுடைய பார்வை பெறுவதும் நல்லது. நல்ல சிந்தனை, நல்ல முயற்சிகள், எந்தெந்த முயற்சிகளுக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த முயற்சி நிச்சயமா சக்சஸ் ஆகுங்கிறத அமைப்பு. புதன் உட்கார்ந்திருக்கார், மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். வியாபார குணம் கொண்ட அந்த புதன், புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் முயற்சி ஸ்தானத்துல தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதுவும் அந்த புதனுங்கிறது இரட்டைத்தன்மை அல்லவா, இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எப்படி பேசணுங்கிற தன்மை இருக்கும், இரட்டைத்தன்மை இருக்கும், நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் இருக்கும், வியாபார தன்மைங்கிறது இயல்பை காட்டிலும் இந்த மாதம் இருக்கும். அதாவது லாப நோக்கில் செயல்படக்கூடிய தன்மை இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாமனார் வகையாரத்தில், மாம வகையாரத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிராசினருக்கு நிச்சயமாக அமையும். டிராவல் நடக்கக்கூடிய தன்மை, தூர தேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மை, கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை, சிறு தூர பிரயாணங்கள் அல்லது லாங் டிஸ்டன்ஸ் செல்லக்கூடிய தன்மை, அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள், கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள், அரசு சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார். விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் நான்காம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப தாய் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் சுக்கிரன் அஞ்சில் இருக்கார். குழந்தைகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கு தேவையான பொருள்களை வாங்கி, சுக்கிரன் அங்க இருக்கார்ல, அழகு சம்பந்தப்பட்ட அந்த சுக்கிரன் சொகுசு சம்பந்தப்பட்ட தன்மைகள் நல்லவைகளாக நடக்கக்கூடிய தன்மை, பூர்வ புண்ணியங்கள் பலப்படக்கூடிய தன்மை இருக்கு. பூர்வீகத்தில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய இரத்த பந்தங்களோடு இணைந்து சில விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தை பிறப்பு தடை இருந்தவர்களுக்கு இந்த மாதம் தடை விலக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குழந்தைகளினுடைய அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிராசினருக்கு அமையும். சனி ஆறாம் இடத்துல இருக்கார். சனி ஆறாம் இடத்தில் இருக்கும் போது என்ன நடக்கும்? ஆறாம் இடத்தை கெடுப்பார். என்ன கெடுப்பார்?
கடனை கெடுப்பார். அப்போ கடன் இல்லாத தன்மையை உருவாக்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் அந்த சனி ஏற்படுத்துவார். எதிர்ப்பு, அதாவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, இது எல்லாத்தையும் கெடுப்பார். அப்ப என்ன, எதிர்ப்புகளை கண்டறிந்து செயல் திட்டம் தீட்டு வெற்றி பெறக்கூடிய தன்மை, எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை, ஹெல்த்தில் இதுவரைக்கும் இல்லாத ஹெல்த்தை சரி பண்ணி கொள்ளக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அப்போ உடல்நலத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு கோளாறுகள் இருக்குதுன்னா அது சரி செய்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஆனால் ஆறாம் இடத்தில் சனி என்ன பண்ணுவார்? கெடுப்பார் அல்லவா? ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ வேலையை கெடுப்பார் அப்படின்னு அர்த்தம். அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் கவனமாக செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு கொள்ளுங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது. திடீர்னு கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலை வேண்டான்னு விட்டுவிடக்கூடாது. ஏன்னா வேலையை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக இருப்பது நல்லது. ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார். சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஏழுல உட்கார்ந்திருக்கார். அப்ப ஏழாம் இடத்தில் ஒரு ராகு, ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு பாம்பு இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அது தகுந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ராகுன்னா அந்நியர்கள், அந்நியர்களுடைய குறுக்கீடு உங்க குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வதும், கலத்திர விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்வதும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் கணவன் சார்ந்த விஷயத்திலும், அதாவது பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுங்கள். ஏன்னா ஏழாம் இடத்தில் ஒரு பாம்பு அங்க உட்கார்ந்துருக்கு. அப்ப அது என்ன பண்ணுங்கிறத உணர்வு ரீதியாக புரிந்து கொள்ளுங்கள். எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். எட்டாம் இடம் என்பது வலி வேதனை என்று சொன்னால் பதினோராம் இடம் என்பது லாபத்தையும் மனமகிழ்ச்சி. அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். சுக்கிரனும் செவ்வாய் இணைவு பெற்றிருக்கு. சுக்கிரன் அஞ்சாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, செவ்வாயால நல்லவைகள், அதாவது பிருகமங்கள யோகத்துடன் இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, செல்வ செழிப்பு கொடுக்க போவது, என்ன சொல்றது, சுக்கிரன் அழகு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கிறது. இதெல்லாம் நடக்கல நடக்கலங்கிறது திடீரென்று நடக்கக்கூடிய சில வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை கொடுக்கும். பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது நல்லது. தகப்பன் நல்லது நடக்கப் போகிறது. ஒரு நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ரிசர்ச்சில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. புதிய கண்டுபிடிப்புகள் இருக்க போகிறது. ஆன்மீக நாட்டங்கள் இருக்க போகிறது. கோயிலுக்காக திருப்பணி சார்ந்த விஷயங்கள் நடக்க இருக்கிறது. யாத்திரைக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இஷ்ட கோயில், குல தெய்வம், இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. புதன் பத்தாம் அதிபதியாகி குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால தன்னுடைய புத்தியை அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், அதாவது பணத்தை போடாமல் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மார்கழி மாதம் எடுத்துக்கொண்டால் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று, அன்றைய தினம் அமாவாசை திதியில ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி, அதாவது ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள் வர இருக்கிறது. அன்றைய தினம் இந்த கன்னிராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, கடன்ல பிரச்சனை, நோயில பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி எதிர்ப்புல பிரச்சனை, இந்த மாதிரி அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கின்றவர்கள் அன்றைய தினம் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடும் போது நிச்சயமா அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய யுக்தியை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.